2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதியன்று இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமி பலருக்கு மறக்க முடியாத நாளாக அமைந்தது. சுனாமி நடந்து 20 ஆண்டு முடிகிறது. அந்த நாளை யாராலும் மறக்க முடியாது. இழந்த சோகத்தின் வடுக்கள் ஆறாத பல குடும்பங்கள் இன்றளவும் இருக்கின்றன. கடலில் பால் ஊற்றுதல், ஒரு நிமிட மௌனம், கல்லறைகளில் மலர் வைத்தல் ஆகியவை மூலம் மாண்டோருக்கு அஞ்சலி செலுத்த பல்வேறு இயக்கங்களும் பொதுமக்களும் திட்டமிட்டு வருகின்றார்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வேளாங்கண்ணியில் சுனாமியில் மாண்டோரை நினைவு கூர கோபுரம் ஒன்று எழுப்பப்பட்டிருக்கிறது. அது தமிழகத்தின் தலைநகர் சென்னையிலிருந்து சுமார் 320 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. சுனாமியால் 10,749 பேர் இந்தியாவில் மாண்டதாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அவர்களில் ஏறக்குறைய 7,000 பேர் தமிழகத்தில் பலியாயினர். இந்தோனேசியாவில் ஆக அதிகமாக 1,31,028 பேர் மாண்டார்கள். Malaysia வில் மட்டும் ஏறக்குறைய 80 பேர் பலியானார்கள். இலங்கையில் 35,000 பேர் தங்கள் இன்னுயிரை இழந்து நிர்கதியாக நின்றார்கள். அந்த சோக நாளில் உலகெங்கும் ஏறக்குறைய 2,28,000 பேர் உயிரிழந்தார்கள். ஆழிப்பேரலையால் அழிந்த குடும்பங்கள் எண்ணற்றவை. நாதியற்ற நின்ற குழந்தைகளை எண்ணி மாளாது. அனாதைகளாகி போன முதியோர் எங்கு செல்வது என்று தத்தளித்து நின்ற துயரம் யாருக்கும் வரக்கூடாது. அந்த அனர்த்தன நாளை நினைக்கும் போதே நெஞ்சமெல்லாம் நடுங்குகிறது, உள்ளமெல்லாம் பதறுகிறது. இறைவா, நாங்கள் தாங்க முடியாத பேரழிவை மீண்டும் ஏற்படுத்தி விடாதே. உன் கருணை பார்வையினால் அவனியில் உள்ளோரை அரவணைத்து காப்பாயாக. மீண்டும் ஒரு துயரத்தை தாங்கும் சக்தி எங்களுக்கில்லை. உன் கோபப் பார்வை இந்த எளிய மக்களிடம் காட்டாதே. சுனாமியால் மறைந்த அனைவரின் ஆத்மாவும் சாந்தி அடைய வேண்டும் என்று நாங்கள் மனமுருகி வேண்டிக் கொள்கிறோம்.